வீட்டில் பாட்டி அஜயோட அம்மா ரெண்டு பேருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ விஜயோட ஃபோன் அங்கே இருக்குது, மெசேஜ் வருது. என்னது இது, ஏதோ மெசேஜ் வருது பாரு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அஜயோட அம்மா எடுத்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்கிறாங்க, அம்மா அந்த காவேரி தாம்மா மெசேஜ் அனுப்பியிருக்கா, அதுவும் விஜய் அங்கே வர சொல்லியிருக்கா, அவங்க அம்மா கிட்ட பேச சொல்லியிருக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலான்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்காமா அப்படின்னு அஜயோட அம்மா சொல்கிறாங்க. ஓ அப்படி அனுப்பியிருக்கா, அந்த மெசேஜ் எப்படியாவது டெலீட் பண்ணிவிடு, விஜய் வந்து அதை பார்க்கவே கூடாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அம்மா தப்பாக போயிட போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க அஜயோட அம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பேரன் நல்லா இருக்கணும், அந்த காவேரி கிட்ட இருந்து எப்படியாவது என் பேரனை காப்பாற்றணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணணுமோ அதை தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு அஜயோட அம்மா அந்த மெசேஜ் அப்படியே டெலீட் பண்ணுறாங்க. டெலீட் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. விஜய் அங்கேருந்து வராரு. வந்த உடனே ஃபோனை எடுத்துகிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படியே பார்க்குறாங்க அஜயோட அம்மா, இனிமேல் அந்த அந்த கா காவேரி அனுப்பின மெசேஜ் விஜய்க்கு தெரியாது, அதனால் அவன் போக மாட்டான், எப்படியாவது ரெண்டு பேரும் பிரிச்சிடணுமா அப்படின்னு அஜயோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் நீ சொல்கிறதுக்கும் கரெக்டாக தான் நீ சொல்கிற, நான் கண்டிப்பாக அதை செய்வேன், ரெண்டு பேரும் சேர விடவே மாட்டேன், அதுதான் அதுதான் என்னோட வேலையே அப்படின்னு பாட்டி கோவம்.